என்ன பெரியப்பத்தா? சரி, நான் போயிட்டு பெரியப்பத்தா சொல்கிற மாதிரி அரிசி உளுந்து ஊற போடுறேன்டி. இப்போ ஊற போட்டால் தான் சாயங்காலத்துக்கு ஆட்ட முடியும். சரியா? நான் போய் ஊற போட்டு வைக்கிறேன், அப்போ தானே சாயங்காலத்துக்கு ஆட்ட முடியும். கௌசி, அம்மா பேசுகிறேன்டி, கேட்குதா? ஆ சொல்லுமா. ஊருக்கு வந்துட்டேன்னா வரலன்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்கல நீனு. இப்போ தான் ஃபோன் பண்ணுறியாக்கும்? <laughs> நீ ஊருக்கு போயிருப்பேன்னு தெரியும், நைட்டு போல் ஃபோன் பண்ணலாம்னு நினச்சேன். சரி இப்போவே பண்ணலாம். இப்போ அம்மா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன்னா அந்த சந்தோஷத்தை உன்கிட்ட சொல்லணும் இல்லையா? அதனால தான் அம்மா உடனே ஃபோன் பண்ணிட்டேன். <laughs> சொல்லணும்னு மண்டை வெடிச்சிடாது. யார்கிட்டடா சொல்கிறது, யாருக்குடா ஃபோன் பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருந்தேனா, சரி யாருக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ண போகிறோம், நம்ம கௌசிக்கே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பண்ணேன்டி. என்னம்மா என்ன அப்படி முக்கியமான விஷயம்? உன் பேரனும் உன் மருமகளும் உன் வீட்டுக்கு வந்துட்டாங்களா என்ன? அதை தான் சந்தோஷமான விஷயம்னு சொல்கிறியா? ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் வரல. நான் இன்னைக்கு பார்க்கறதுக்கு போனேன். இங்கே அவங்க வீட்டுக்கு பார்க்கறதுக்கு போனியா? லூசாமா நீ, அவங்க தான் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி அங்கே போயிட்டாங்க. நீ என்னடானா அவங்க வீட்டுக்கு பார்க்க போயிருக்க? அட ஏம்மா அப்படி பண்ணுற? ஏ நாங்கள் போன விஷயமே வேறடி. உங்கள் அப்பாவும் நானும் தான் போனோம். எதுக்கு போனோம் தெரியுமா? அப்புறம் நாளைக்கு குட்டி பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுடி, வந்துரு. அப்பாவை ஃபோன் பண்ணி சொல்ல சொல்கிறேன், உன் புருஷன்கிட்ட கூட்டிகிட்டு வர சொல்லு, சரியா? வராமலாம் இருக்கக்கூடாதுமா, வந்துடணும். என்னம்மா நீ நான் ஊர்லேருந்து கிளம்பி வரேன், நீ என்னடானா நாளைக்கு பேர் வைக்கணுன்ற? ஆ நேற்று தானே வந்தேன். நாளைக்கு தான் வைப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? நான் உன்னை போக சொன்னேன்னா என்ன? போகாதடி வேணாண்டி, போகாதடி இருடின்னு சொன்னேன், நீ கேட்கவே மாட்டேன்ட்ட. நான் போய் தான் அவன் போவேன்னு சொல்லி கிளம்பி போனேன். நான் என்ன பண்ணுறது? இருடி இருடினா கேட்டியா? அப்புறம் நாளைக்கு வராமல் இருப்பியா என்ன? ஒரே ஒரு அத்தை அவனுக்கு நீ இருக்க, அப்புறம் நீ வரலன்னா அவன் கோச்சிக்க மாட்டானா? அதனால் வந்துருடி. அப்பாவை சொல்ல சொல்கிறேன், கௌதமையும் சொல்ல சொல்கிறேன், சரியா? அது சரி, பேரனுக்கு பேர் வைக்கிறதுனால தான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கியா நீ? ஏம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன்னா. பேர் வைக்கிறது தான் உனக்கு இவ்வளோ சந்தோஷமா என்ன? கௌசி அதெல்லாம் இல்லடி, அதுக்கும் மேலே. ஆமாம் பேர் வைக்கிறோம் பேர் வைக்கிறோன்னு சொன்னேனே, என்ன பேர் வைக்கிறோன்னு தெரியுமா? ஆ என்ன எழுத்துல சொல்லியிருக்காங்க? ஏதாவது பேரை செலக்ட் பண்ணியிருக்குங்க. இது ஒரு அதிசயமா நல்ல அழகான தமிழ் பேராக வைக்க சொல்லுமா. அடியே அதிசயம், அதிலே ஒரு அதிசயம் என்ன தெரியுமா? முல்லை இருக்காளே, முல்லை அவங்க அப்பா பேரை வைக்கணும்னு அவளுக்கு ஆசையாம் டி. அது எப்படி டி என்னோட பேரனுக்கு அவங்க அப்பா பேரை வைக்கிறது? அதுக்கு முன்னாடியே கௌதம்கிட்டையும் உங்கள் அப்பா கிட்டையும் நான் சொல்லிட்டேன், என்னோட அப்பா பேரை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு உங்கள் அப்பா உடனே ஓகே சொல்லிட்டாருடி. உங்கள் அப்பாவும் சரி கௌதமும் சரி உடனே ரெண்டு பேருமே ஓகே சொல்லிட்டாங்க.
எப்படின்னே தெரியலடி. ரெண்டு பேரும் ஓகே சொல்லி பேரே வைக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. இதான் சொல்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போனா அங்கே பார்த்தேன்னு வையி, அங்கே என்ன ஆச்சு தெரியுமா? அவங்க அப்பா பேரை வைக்கிறோன்னு பேச்சு ஓடிட்டு இருக்கு. ஆனால் உங்கள் அப்பா சொல்லிட்டாரு, இவர் பேரை தான் வைக்கணும், பரவாயில்ல முத்தழகு, நீ வேணும்னா வச்சுக்கோ அவங்க பேருன்னு சொன்னார். அவ வேணாம் வேணாம் வேணான்ட்டா. ஆனால் இந்த அன்பு என்ன நினச்சிட்டு இருந்தாலோ தெரிலடி மனசில். ஆனால் உன்னோட அப்பா பேசும்போது அவள் வாயே திறக்கல. ஆனால் எப்போவுமே அவங்க அப்பா பேசும்போது எதுவும் பேச மாட்டா. அதனால ஏதோ அமைதியாக இருந்தாலோ என்னமோ தெரியல. அதான் சந்தோஷமே, என்னோட அப்பா பேரை வைக்க போகிறோம்ல, அதான் சந்தோஷம். பரவாயில்லையம்மா, அன்பு ஒத்துக்கிட்டது இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு. அவ ஒத்துக்கிட்டது கூட பெரிய விஷயம் இல்லை. கௌதம் எப்படிம்மா ஒத்துக்கிட்டான்? அண்ணன் ஒத்துக்க மாட்டானே. பொண்டாட்டி சொல்றதான் வேத வாக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன். நீ என்னடானா ஒத்துக்கிட்டான்னு சொல்ற. அதுவும் உன்னோட அப்பா பேர் இன்னமும் சிதம்பரம் இல்லை உங்க அப்பா பேரு. ஏமா அவர் பேரையா வைக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டான்? நம்பவே முடியல என்னால சத்தியமா. உன்னால மட்டும் நம்ப முடியாம இல்லடி கௌசி, எனக்கும் தான் நம்பவே முடியல. ஏன்டா இப்படிலாம் நடக்குது? இது கனவா நிஜமான்னு கூட என்னால் நம்ப முடியலடி கௌசி. அந்த அளவுக்கு நடக்குதுன்னா பார்த்துக்கோ. ஏன் அப்புறம் சரின்னு சொல்லியாச்சு. அவங்க அவளும் வாய் மூடிட்டு அமைதியாக இருந்தா. அப்போ சரின்னு தானே அர்த்தம். வந்தாச்சுடி, நாளைக்கு தான். இன்னொன்னுடி, மட்டன் எடுத்து சமைக்க சொன்னதுக்கு இந்த முத்தழகு சரின்னு தான் சொன்னான். உங்கள் அப்பா என்ன பண்ணிட்டார் தெரியுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் முத்தழகு, நீ சாம்பாரே வை அப்படியாம் டி. என்னம்மா நீனு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்தால் நாளைக்கு நல்லா சாப்பாடு சாப்பிடலான்னு பார்த்தா கடைசியில் சாம்பாருன்ற. நான் என்ன பண்ணுவேன்? உன் அப்பா பண்ண வேலை, அவர் பண்ண வேலை, நானா வைக்க சொன்னேன் சொல்லு? அவர் தாண்டி இப்படி பண்ண சொன்னாரு. ஸோ உன் அப்பா பேரை வைக்கிறதே பெரிய விஷயமா. நீ சாப்பாடு பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்காத, விட்டுரு சரியா? என்னத்தையோ வைக்கட்டும் அப்படின்னு நினச்சி தாண்டி கௌசி நான் எதுவும் சொல்லலை. சரி ஓகே, நாம சொன்ன பேரை வச்சாவே நமக்கு போதும், என்னத்தை சாப்பாடு போட்டாலும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருந்துட்டேன். அம்மா அப்புறம் என்ன, நான் அப்புறமா ஃபோன் பண்ணுறேம்மா, நாளைக்கு நான் வரேன். சரி வைக்கவா? ஆ ஓகே கௌசி, சொல்கிறதுக்காக தான் அம்மா உனக்கு நான் ஃபோன் பண்ணேனே. சரிடி, சரி வை.
நல்லா தானடி அன்பு ஓடிட்டு இருந்துச்சு, திடீர்னு ஓடாம அப்படியே நிக்குது. அன்பு, இதை கொஞ்சம் என்னன்னு பாரேன்டி. நல்லா ஓடிட்டு இருந்துச்சு, ஓடாம அப்படியே நிக்குதுடி. ஏம்மா, என்ன இவனை கொண்டே தொட்டில போட்டு வா, நான் அதை என்னன்னு பார்க்கறேன். பாரு அன்பு, அப்புறம் ஏதாவது கோளாறுனா நம்மள சொல்லுவாங்கடி. அவ கிரைண்டர் கொடுக்கும்போதே ஒரு மாதிரி பேசினா, என்னக்கா நீ சும்மா சும்மா கிரைண்டர் கேட்குற அப்படின்னு. அதனால ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு வை, உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. இதை கொஞ்சம் என்னன்னு பார்த்து சரி பண்ணிடுடி அன்பு. நல்லா தான் ஓடுச்சு, திடீர்னு இதுக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல. பாரு, இது வேற ஊரா வீட்டு கிரைண்டரு. ஆ, நீ இவனை தூக்கி தொட்டியில கொண்டு போய் போடு, நான் என்ன ஏதுன்னு பார்க்கறேன். சரியா? இந்தா. ஆ, கொண்டா. என்ன நல்லா ஓடிட்டு இருந்துச்சு கொஞ்ச நேரம், திடீர்னு ஆஃப் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்தா ஓடவே மாட்டேங்குது, ஏன்னு தெரியலையே. அன்பு, என்னடி சரியாயிடுச்சா? இன்னமும் ஓடலையா? ஐயோ, ஒரு கல்லு கூட ஆட்டி எடுக்கலையேடி. இப்பதான் போட்டேன், அதுக்குள்ள ஓடாம கிடக்கு. ஓடலைன்னு சொன்னா புடிச்சடிக்க போற. அவ சும்மாவே நம்மள ஒரு மாதிரி பேசுவா. ஏமா செலவு பண்ணாமே இருக்க, ஒரு கிரைண்டர் வாங்க கூடாதா? எவ்வளோ செலவு பண்ற, எவ்வளோ இது பண்ணிட்டு இருக்க. ஏன் ஒரு கிரைண்டர் வாங்கினாதான் என்னவா? எப்படி ஓசி வாங்கியே அரைச்சிட்டு இருப்ப? ஆ சொல்லு. நான் இட்லிக்கு அரைச்சே பல நாள் ஆச்சு. நீ வார ஒரு கடுத்த வந்த அப்போ அரைச்சது தான். ஆட்டுக்கல்லே தான் ஆட்டிக்கிருவோம். என்னமோ இப்போ கையை கடுக்குது ஆட்டுக்கல்ல ஆட்டுறதுக்கு. சரின்னு சொல்லி அவள்கிட்ட கிரைண்டர் வாங்கியாந்து நீ வந்த திருப்பு ஒரு திருப்பு ஆட்டுனேன். அப்போவே முணு முணுன்னு பேசினா. சரி இன்னைக்கு ஆட்டுக்கல் ஆட்டுவோன்னு தான் நினச்சேன். நிறைய அரிசி ஊற ஓட்டனா சனம் வருவான்னு. அதனால் நம்ம எப்படா ஆட்டுக்கல் ஆட்டுறதுன்னு சொல்லி கிரைண்டர் போய் வாங்கினேன். இதில் என்ன இருக்குது வீடு, நம்ம என்ன திங்கவா போகிறோம்? பிச்சு ஆட்டி விட்டு கொண்டு போய் கழுவி அழகாக கொடுக்க போகிறோம். மா ஓட மாட்டேங்குதுமா, நான் என்னம்மா பண்ணுறது? நானும் என்னடான்னு பார்த்துட்டேன், ஃபுல்லாக நல்லா தான் இருக்குது, ஆனால் ஏதோ இழுக்க மாட்டேங்குது. மா அவங்கள்ட்ட கேட்டு தானே வாங்கிட்டு வந்த, கிரைண்டர் நல்லா ஓடுமா என்னன்னு? நல்லா தாண்டி கேட்டேன், ஓடுன்னு தான் சொன்னாங்க. ஏக்கா முத்தலகக்கா, கொஞ்சம் ஜீரகம் தான் தாயேன். வா சீதா. என்ன என்ன கிரைண்டர் போடாமல் இருக்க? வாங்கிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நிறைய அரிசி பூர போட்டேன்டி அழுக வராகன்னு அப்படின்னா, அப்புறம் ஏன் இன்னும் கிரைண்டர் போடாமல் இருக்க? இப்போ போட்டால் தானே சாயங்காலத்துக்குள்ளே ஆட்டி முடிக்கலாம். சீதா, உன் வீட்டில் கிரைண்டர் நல்லா ஓடுச்சா? என்ன எப்படி கேட்டுவிட்டா? நேற்று தானே மாவாட்டி வச்சேன் நானே. நேற்று மாவாட்டி காலையில் இட்லி சுட்டேன். கிரைண்டர் நல்லா ஓடுச்சான்னு கேட்குறேன். ஏக்கா நல்லா ஓடுச்சுக்கா, ஏன் இப்படி கேட்குறேன்? இல்லை சீதா, நானும் வந்ததுலேருந்து போட்டு போட்டு பார்க்குறேன், என்னமோ இழுக்கவே மாட்டேங்குது. நல்லா தான் ஓடுச்சுன்னு நீ சொல்கிற, என்னன்னு தெரில. ஆனால் இங்கே ஓடவே மாட்டேங்குதுமா, ஏன்னு தெரியல. அதுக்கு தான் கேட்குறாங்க. நல்லா ஓடுச்சா? என்ன நீங்கள் திருப்பி திருப்பி நல்லா ஓடுச்சா நல்லா ஓடுச்சான்னு கேட்குறீங்க? நான் என்ன பொய்யா சொல்கிறேன் உங்ககிட்ட? நல்லா தான் ஓடிச்சு, நேற்று தான் நான் ஆட்டினேன்னு சொல்கிறேன். அப்புறம் திருப்பி நல்லா ஓடிச்சா நல்லா ஓடிச்சான்னு கேட்டால் என்னக்கா அர்த்தம்? சித்தி உண்மையாகவே இவ்வளோ நேரம் நாங்கள் போட்டு போட்டு பார்க்குறோம் சித்தி, ஓடவே இல்லை சித்தி.
அம்மா கொஞ்சம் தான் ஆட்டுனுச்சு, அதுக்கப்புறம் இழுக்கவே மாட்டேங்குது, ஓடவே மாட்டேங்குது சித்தி. இதுக்கு தான் நானே டீவு போட்டு 7000 சொன்னாங்க. ஆனால் 4000 கிரைண்டர் தான் டீவு போட்டதுனால 7000 வந்துருச்சு. 7000 கட்டி முடிக்கிறதுக்குள்ள நாய்ப்பட்ட பாடு, கஷ்டப்பட்டு அப்படி கட்டினேன். நீங்கள் என்னடான்னா, நான் இதுக்கு தான் பொதுவாக யாருக்கிட்டையும் கடன் கொடுக்கறதே இல்லை, இதுக்கு தான் கொடுக்கவே மாட்டேன். சரி நீங்கள் கேட்குறீங்களே என்ன செய்கிறது, அப்புறம் விசேஷங்கிறீங்களேன்னு சொல்லி தான் சரின்னு கொடுத்தேன். இப்படியா அதுக்குள்ளே கெடுத்து வச்சிட்டிய. நான் இதை இனி எப்படி நான் இது பண்ணுறதுன்னு தெரியல. சித்தி, இது ஏற்கனவே கோளாறாக தான் இருந்திருக்கு போல சித்தி. நாங்கள் என்ன பண்ணோம், அம்மா தூக்கிட்டு வந்துச்சு, தூக்கிட்டு வந்து வச்சு உடனே தான் போட்டோம். ஆனால் எடுக்கவே மாட்டேன்ருச்சு. நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் என்ன வேணும்னே பண்ண மாதிரி பேசுறீங்க நீங்கள். அம்மாக்கு இதுக்கு ஒன்றுமே இல்லாமல் போட்டுச்சு, கொஞ்சம் ஒரு இது மட்டும் ஆட்டுச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஓடவே இல்லை. எனக்கு கொஞ்சம் பாருடின்னுச்சு, நானும் வந்து பார்த்துட்டு உட்காந்துருக்கேன், என்னன்னு தெரியல, ஓடலை. அதை சொன்னால் நீங்கள் என்னமோ ரொம்ப பண்ணுறீங்க. இங்கே பாரும்மா அன்பு, உனக்கே தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. நான் இந்த கிரைண்டர் வாங்கப்பட்ட கஷ்டம் எனக்கு தாம்மா தெரியும், டிவு கட்டி முடிக்கிறதுக்குள்ள. நீ என்ன அசால்ட்டாக சொல்கிற? உங்கள் அம்மா இது கூட வாங்க முடியாமல் தானே இருக்குது. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன்னு எனக்கு தான் தெரியும். நான் அவ்வளோ பத்திர பத்திரமா பார்த்துக்குவேன். என் பிள்ளை எப்போ பார்த்தாலும் இட்லி கேட்பான்றதுக்காக தான் இது மெயினாக வாங்கினேனே. இதையும் இப்படி கெடுத்து வச்சுட்டீங்க. நான் இதை எப்படி சரி பண்ணி என்ன செய்யறதுன்னு தெரியலை. நல்லா தான் ஓடுச்சு நேற்று கூட. இப்போ என்னடாங்க நீங்கள் ஓடலை ஓடலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏம்மா எப்பவும் போல ஆட்டுக்கல்ல ஆட்டியிருக்கலாம். இல்லைன்னா மாமா என்ன சொன்னாங்க, சாம்பார் வைங்க அப்படின்னு தானே சொன்னாங்க. நீங்கள் ஏமா தேவையில்லாம இதில் போயிட்டு இவங்கள்ட்ட இப்போ வாங்கிட்டு வந்து நாம தான் இதை வந்து கெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாமளும் இதை கோளாறாக்கணும், நமக்கு தான் தெரியும் என்ன பண்ணணும்னு. இப்போ இந்த சித்தி தேவையில்லாம நம்மளை தான் சொல்கிறாங்க. தேவையா நமக்கு? நீங்கள் பேசாமல் மாவாட்டாம இருந்திருக்கலாம்ல. எனக்கு என்னத்தான் தெரியும், அன்னைக்கு ஒரு நாள் கொடுத்தா நல்லா ஆட்டி கொண்டு போய் கொடுத்துட்டு தான் வந்தேன், நல்லா தான் இருந்துச்சு. சரி இன்னைக்கு ரொம்ப அரிசி இருக்கே, ஆட்டுக்கல்ல ஆட்ட முடியாதுன்னு சொல்லி கேட்டேன். அதுக்குன்னு இப்படி ஓடாமல் இருந்தால் நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? நானா பொறுப்பாருது? இங்கே பாருக்கா முத்தலகக்கா, எனக்கு தெரியாது, எனக்கு வந்து இதை சீர் பண்ணி கொடுத்துரு. ஆமாம், எம்பிட்டு செலவானாலும் சீர் பண்ணி கொடுத்துருக்கா. ஆமாம், நான் அவ்வளோ பொத்தி பொத்தி வச்சுருந்தேன், இப்போ கடைசியில் இப்படி கோளாறாக்கி வச்சிருக்கிய. சீர் பண்ணி எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருமா. இனி யாருக்கிட்டையும் நான் ஓசியே கொடுக்க மாட்டேன். இதுக்கு தான் நான் இல்லை இல்லைன்னு சொல்லிடுறது. சரி பாவம் போல் இருந்துச்சு நீ கேட்டதே, அதுக்காக தான் நான் சரி கொடுப்போம் பாவமாக இருக்கே அப்படின்னு நினச்சி நான் கொடுத்தேன். ஆனால் கடைசியில் இதுவும் இல்லாமல் ஆக்கிட்டீங்க. சரி பண்ணி கொடுத்துருக்கா சொல்லிட்டேன். இதுக்கு தான் நான் யாருக்கும் தாரதில்லை. சீதா தப்பாக எடுத்துக்காத சீதா, நான் என்ன வேணும்லாம் பண்ணலம்மா, ஏதோ தெரியல என்ன ஆச்சுன்னு தெரியலம்மா. நேற்றே எதுவும் உங்கள் வீட்டில் கோளாறா என்னன்னு அதுவும் தெரியலம்மா. இல்லை இல்லைன்னு சொல்கிறேன், லாஸ்ட்டில் என் வீட்டில் கோளாறுங்கிறீங்க. உங்களுக்கே இது நியாயமாக இருக்கா? எனக்கு தெரியாதுப்பா. சீரகம் வாங்கலான்னு வந்தால் இங்கே என் தலைவலி வந்துருச்சு. எனக்கு தெரியாது, சரி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அன்பு, இது நீயும் பார்த்துக்கிட்ட அப்புறம் பார்த்துக்க, என்னையும் தேவையில்லாமல் நான் போய் சொன்னேன்னு சொல்லக்கூடாது.